Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
துறைமுகத்தில் மிகப்பெரிய கப்பல்களை கொண்டு வரும் வகையில் ஆழப்படுத்தும் பணிகள் நடைபெறுவதாக தூத்துக்குடி துறைமுக குழு தலைவர் சுஷா அனந்த்குமார் புரோஹித் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நம்ம கப்பல் வர்ற நுழைவு வாயிலை வந்து அகலப்படுத்துகிற பணி அதுவும் நடக்க போகுது. ஏற்கனவே ஒரு 153 மீட்டர் இருக்குது. இது வந்துட்டு ஒரு 230 மீட்டராக வந்துட்டு நுழைவு வாயில் வந்துட்டு அகலப்படுத்தப்படும். இது பண்ணுறதுனால வந்துட்டு இப்போ என்ன கப்பல்கள் வந்துட்டு நம்ம வந்து கையாண்டுட்டு இருக்கோமோ அதை விட வந்துட்டு பெரிய கப்பல்கள் வந்துட்டு நம்ம வந்து கையாளுறதுக்கான வசதி வந்து இதனால வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பசுமை திட்டங்கள் வந்துட்டு நம்ம வஉசி துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம தூத்துக்குடி துறைமுகம் தான் வந்துட்டு நம்ம நாட்டிலே வந்து முதன் முறையாக பசுமை ஹைட்ரஜன் தயாரிப்பு நிலையம் வந்துட்டு இது பண்ண ஓப்பன் பண்ண இனாகிரேட் பண்ணது வந்து நம்மளோட துறைமுகம் தான். நம்மளோட மாண்புமிகு கப்பல் துறை அமைச்சர் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து அதை திறந்து வச்சார். இது மட்டும் இல்லாமல் பசுமை மெத்தனால், கிரீன் மெத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய அதோட அந்த பசுமை மெத்தனால் எரிபொருள் நிரப்பும் வசதி, சேமிப்பு மற்றும் நிரப்பும் வசதி, பங்கரிங்னு சொல்லுவோம், அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இது முடிஞ்சிருச்சுன்னா நம்மளோட துறைமுகம் தான் வந்து முதல் துறைமுகம் வந்துட்டு பசுமை மெத்தனால், இந்த பசுமை எரிபொருள் இது வந்து பங்கரிங் சேமிப்பு பண்ணுறதுக்கான வசதி வந்து முதல்ல வந்து நம்மளோட துறைமுகத்தில் தான் வந்துட்டு இது இருக்கும். இதை தவிர வந்துட்டு சூரிய மின்னாலை மற்றும் காற்றாலை, இப்போ ஒரு 6 மெகாவாட் காற்றாலை, புதிய காற்றாலை வந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு 2 மெகாவாட் காற்றாலை நம்மகிட்ட இருக்குது. ஒரு 5 மெகாவாட் இது சூரிய மின்னாலை இருக்குது. அது தவிர இப்போ ஒரு 6 மெகாவாட் காற்றாலை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பண்ணுறதுனால வந்துட்டு வஉசி துறைமுகம் வந்துட்டு முதல் கார்பன் நியூட்ரல் போர்ட் அப்படிங்கிற வந்து இதை வந்துட்டு இலக்கை வந்து நம்ம வந்து கூடிய விரைவில் ஒரு வர்ற மார்ச் 2026 வந்து அடையிறதா இருக்கும். இதெல்லாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.